அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். Voice of Emaan இந்த சேனல் சார்பாக அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தக்கபல்லல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் உங்களில் இருந்தும் என்னிடம் இருந்தும் நல் அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். பரக்கத்தான ரமதான் மாதம் நேற்றோடு நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டது. நிறைய துவாக்களை நம்ம போட்டுட்டு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய சகோதர சகோதரிகள் ஓதி பலனடைஞ்சிருப்பீங்க சொல்லிட்டு நம்புகிறேன். இன்னைக்கு ஈது பெருநாள், அதாவது 30 நோன்பு நேத்தோட முடிஞ்சு போச்சு. ரமதான் மாதத்தோட நம்ம துவாக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஈது பெருநாளை செலிப்ரேஷன் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. துவாக்கள் அவ்வளோவா ஓத மாட்டாங்க, நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இந்த ஈது தினம் இதுவும் ஒரு பரக்கத்தான ஒரு நாள் தான். நம்ம மார்க்கத்தில் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ரெண்டே ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. ஒன்று ஈது பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். ரெண்டு பெருநாட்களை தான் சிறப்பாக கொண்டாட சொல்லி நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகின்றது. அப்போது அந்த நாள் எவ்வளவு ஒரு பரக்கத்தான நாளாக இருக்கும்னு பார்த்துக்குங்க. சஹாபாக்கள் காலத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஈது பெருநாள் தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, தொழுகையை முடிஞ்சிட்டு துவா செஞ்சுருக்காங்க. அதிகமாக துவா செஞ்சுருக்காங்க. அந்த துவால அவ்வளவு பரக்கத் நிறைஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால துவா அதிகமாக கேட்டுக்குங்க. ஈது தொழுவதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் போட காரணம், இந்த நாளை இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால தான். அதாவது ஈது பெருநாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொழுகை தொழுதுட்ட பிறகு நீங்கள் துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. இத்தனை நாள் நீங்கள் எப்படி கேட்டீங்களோ, ஒவ்வொரு நோன்பிலும் நீங்கள் எப்படி கேட்டீங்க, நோன்புல கேட்டால் நம்முடைய துவாக்கள் கபுலாகும் சொல்லிட்டு நிறைய ஒரு முனைப்போட கேட்டுட்டீங்கல்ல, அதே போல் இந்த நாளையும் கேளுங்க. நிச்சயமாக உங்கள் துவாக்கள் எல்லாமே அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். உடனடி பதில் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வருடம் முழுக்க அது உங்களுக்கு பிரதிபலிக்கும். பரக்கத்தான ஒரு ஆண்டாக இது அமையும் இன்ஷா அல்லாஹ். ஈது பெருநாள் தொழுகை பெண்கள் வீட்டிலேயே எப்படி தொழுது சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நார்மலாக தொழுற மாதிரி தான் 2 ரக்காத் சுன்னத் தொழுற மாதிரி இருக்கும். முதல் ரக்காத்தில் 7 தக்பீரும், இரண்டாவது ரக்காத்தில் 5 தக்பீரும் சொல்கிற மாதிரி வரும். மற்றபடி நார்மலாக தொழுகிற தொழுகையாக தான் இருக்கும். தொழுது முடிச்சிட்ட பிறகு நீங்கள் வழக்கமாக ஓதும் தஸ்பீகள், அதாவது சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை. இதை ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. ரொம்ப நேரம்லாம் துவா கேட்கணும்னு இல்லை, ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கும்ல. அதனால சிம்பிளாக துவா செய்யுங்க. கேட்குற துவா நல்ல ஷார்ப்பான துவாவும் இருக்கணும். நம்முடைய எல்லா பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு துவாவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு துவாவை செலக்ட் பண்ணி கேளுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சின்னதாக ஒரு துவாவை சொல்ல போகிறேன். ஈஸியான துவா. இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுனாலே போதும், எல்லா நற்செய்திகளும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த இம்மையிலும் உங்களுக்கு நல்ல அந்தஸ்தான வாழ்க்கையை அல்லாஹ் அமைச்சு கொடுப்பான்.
மறுமையிலும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவான். சிம்பிளான துவா, எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா. இந்த துவாவை நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். உங்கள் டைமை பொறுத்து ஓதிக்கிங்க, ஆனால் அவசியம் ஓதுங்க. தொழுகை முடிஞ்சிட்டு இந்த துவாவை குறைஞ்சது 3 முறையாவது ஓதி துவா செய்யுங்க. எல்லா நற்செய்திகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இப்போ அந்த துவா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. ரெண்டே ரெண்டு லைன் தான் இந்த துவா. ஆனால் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற நன்மைகளை நம்ம கேட்குறோம், அது எல்லாமே அடங்கும், எல்லா விஷயங்களும் அடங்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் இனி என்னெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நடத்தி தருவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதே போல் மறுமையின் நன்மையை நம்ம கேட்குறோம், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கேட்குறோம். இந்த உலகம் மற்றும் மறுமை ரெண்டுத்துக்கான சேர்த்து ஓத வேண்டிய துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய துவா. சூரா பக்ராவில் இருக்கிற ஒரு வசனம் தான் இது. இன்று இந்த துவாவை நீங்க ஓதி ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் ஒவ்வொரு நாட்களும் அல்லாஹ் உங்களுக்கு சாதகமாக்கி தருவான். எல்லா நற்செய்திகளும் நீங்க எதிர்பார்த்த குட் நியூஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா உங்க வீடு தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். ரமதான் மாதம் பரக்கத்தான மாதம். அதில் இருக்க ஒவ்வொரு நாட்களும் பரக்கத்தான நாட்கள் சொல்லிட்டு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நிறைய அமல்களை செஞ்சுருப்போம். அது எல்லாத்தையும் இந்த ஒரு நாளில் நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஃபஜ்ர் தொழுகையை விட்டுருவாங்க, நிறைய தொழுகையில விட்டுருவாங்க, வேலை இருக்குது ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்பவும் போல் ரமதான் மாதத்தில் எப்படி இருந்தீங்களோ அது போல் இனி வரும் ஒவ்வொரு நாட்களும் இருங்க. இதன் மூலமாக எல்லா வெற்றியும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். குறிப்பாக இந்த நாள், இந்த நாளும் ஒரு பரக்கத்தான நாள், மிக மிக சிறப்பான நாள். நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் இந்த நாளை சிறப்பிச்சு தந்திருக்கிறான். இந்த நாளுக்கு சொல்லிட்டு ஒரு பரக்கத்து இருக்கு. இந்த நாளில் கேட்கப்படும் துவாவிற்கு சொல்லிட்டு நிறைய சக்தி இருக்கு. கேட்டு பாருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே நல்ல முறையில மாறும். ரமதானில் உள்ள ஒவ்வொரு நாட்களைப் போல இனி வரும் ஒவ்வொரு நாட்களிலும் நாம அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.